கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம கார்த்தி மாட்டுக்கு எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரேவதி வந்து வெளுத்துருக்குறாங்க சாமுண்டீஸ்வரியை. எனக்கு மட்டும் மகேஷோட நிச்சயதார்த்தம் மட்டும் நடக்காமல் இருந்திருந்தா, கல்யாண பத்திரிக்கை அடிக்காமல் இருந்திருந்தா, எங்கள் அம்மா இந்த கல்யாணத்தை வந்து ரொம்ப வந்து விமர்சனையாக வந்து கொண்டாடாமல் இருந்திருந்தா, நான் வந்து கண்டிப்பாக வந்து பாட்டியோட பேரனை தான் கல்யாணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டீஸ்வரி வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல. என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து கேட்கும்போது, அவன் எப்படி இருப்பான், படித்தவனா படிக்காதவனான்னு எதுவுமே தெரியாமல் எப்படி வந்து முன்ன பின்ன தெரியாத ஒருத்தனை வந்து கல்யாணம் வந்து பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருப்பேன். நான் இன்னமும் சொல்கிறேன், எனக்கும் மகேஷுக்கும் கல்யாண ஏற்பாடு பண்ணாமல் இருந்திருந்தா நம்ம குடும்பத்தோட ஒற்றுமை காரணமாக நான் வந்து இதுக்கு சம்மதம் வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ என்னால் ஒத்துக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் பேசினேன்னு வச்சு கவலை தான். பரமேஸ்வரியே வந்து நான் ஒத்துக்க மாட்டேன், இந்த வீட்டுக்குள்ளே எப்படியோ வந்து வந்துட்டா என்னோட அனுமதி இல்லாமல், இன்னொரு வாட்டி நீ ஏதாவது பேசுனன்னு வச்சுக்கிங்க, அதுவும் அவங்க பேரை சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் வந்து இந்த வீட்டில் பேசக்கூடாது, அப்படி பேசினா அவ்வளோதாங்கிற மாதிரி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கார்த்திக்கே ஒன்றும் புரியல. அப்போன்னு பார்த்து ராஜராஜன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி இருந்தாலும் என்னோட மாப்பிள்ளை இந்த வீட்டுக்கு யார் வரக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அவரே இந்த வீட்டில் தான் இருக்காப்புல, நிச்சயம் அவரு இந்த வீட்டு மாப்பிள்ளை ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது, நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ளைன்னு சொல்லி ராஜராஜனும் மயில் வாகனம் வந்து சாமியாக வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. மல்லிகா வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல மல்லிகா பார்க்குறதுக்கு இன்னொருத்தவங்க வந்து வராங்க. எப்படி இருக்க மல்லிகா, இன்னிலேருந்து நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல் தெளிவாக யாரோட தெய்வம் இல்லாமல் இருக்க போகிற, அதுக்காக தான் இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருக்கேன்னொன்னே அவங்களுக்கு வந்து சரி பண்ணிட்டாங்க. இதை படித்து காட்டுன்னு சொன்னோன்னே பேப்பரில் வந்து அப்படியே தெள்ள தெளிவாக வந்து படித்து காட்டுறாங்க. கொஞ்ச நாளைக்கு வந்து நீ இந்த கண்ணாடியை மட்டும் போட்டுக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்த. சரிங்க, கண்ணாடி மட்டும் போடாமல் எங்கேயும் வெளில போகாதீங்கன்னு சொன்னோன்னே, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம யாரோட உதவி இல்லாமல் நம்ம மாட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு டிரைவர் வண்டி எடுப்பான்னு சொல்லி காருக்கு பின்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மல்லிகா அப்படியே வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. மல்லிகா வந்து சரியாக வந்து கவனிக்கல போல இருக்கு மாயா. ஆனால் மாயா வந்து இப்போ தெள்ள தெளிவாக எல்லாரையும் வந்து நோட் பண்ணுறாங்க, சுற்றி யார் இருக்காங்க என்ன ஏதுன்னு. மாயா இருக்கிற விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க நம்ம மல்லிகா. எதுக்காக இங்கே இருக்கா, அதுவும் கல்யாண பத்திரிக்கை வச்சிருக்கா, யாருக்கு கல்யாணம், இவனுக்கா இல்லை அவனுக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மகேஷ்க்கு தான் வந்து கல்யாணம் வந்து வச்சுருக்கோம். ஓ, மகேஷுக்கு கல்யாணத்துக்கெலாம் வந்து பொண்ணெல்லாம் தராங்களா அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து வச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மல்லிகா. பொண்ணு யாருங்க, அதாவது சாமுண்டீஸ்வரி வீட்டில் ரேவதி இருக்கால்ல ரெண்டாவது பொண்ணு அவ தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது சாமுண்டீஸ்வரியோட பொண்ணை வந்து கேவலம் மகேஷுக்கு வந்து பேசி முடிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. ஆமாங்க, எங்களுக்கு வசதி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்களோட நல்ல மனசு காரணமாக அவங்க பொண்ணு தரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டது. இந்த விஷயத்தெல்லாம் கேட்டோன்னே, என்னது உங்கள் நல்ல மனசை பார்த்து கண்டுபிடிச்சி சாமுண்டீஸ்வரி வந்து பொண்ணு தரேன்னு சொல்லி கல்யாணம் ஏற்பாடு வச்சுருக்காங்க, இன்னும் நாலு நாளில் கல்யாணமா, அச்சச்சோ என்னடா நடக்குது இங்கே, நம்ம இத்தனை நாளாக வந்து இந்த விஷயத்த வந்து தெரிஞ்சிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மல்லிகா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க சாமுண்டீஸ்வரிக்கு. நீ எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, உடனே கோயிலுக்கு வா, உன்கிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம்லாம் பேசணும். என்ன மல்லிகா, எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சா? ஆமாம் சரியாயிடுச்சு, யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, நீ என்னை பார்க்க வரேங்கிற விஷயம் கூட யாருக்கும் தெரியக்கூடாது, நீ மட்டும் வா, ரொம்ப முக்கியமான விஷயம், இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பல, கோயிலுக்கு வந்துட்டு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன இவ இப்படியெல்லாம் பேசுகிறா, அப்போனா ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு மல்லிகா வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. ஏய் நல்லா இருக்கியா, நானே உன்னை பார்க்கணும்னு நினச்சேன், நான் இப்போ தான் வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்து வெளியில் வந்து நின்னேன், பேனரை பார்த்தேன், ரேவதிக்கு போயும் போய் இவனை தான் மாப்பிள்ளையை வந்து பார்த்துருக்கியா அப்படின்னு சொன்னேன். மாப்பிள்ளைக்கு பெருசாக வசதி இல்லை, இருந்தாலும் அவர் தங்கமான மனசை பார்த்து தான் நான் வந்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். யார் இவன் தங்கமான மனசுக்கு சொந்தக்காரனா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு மகேஷ் வந்து திட்டுறாங்க. என்ன ஆச்சு, மாப்பிள்ளையை வந்து முன்னாடியே வந்து தெரியுமா, இவனை போய் சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லாத, எல்லா இடத்துலையும் வந்து நீ புத்திசாலித்தனமாக முடிவெடுப்ப, என்னை விட நீ அதிரடியாக முடிவெடுத்தாலும் அது கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தில் இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டியா, இந்த கல்யாணத்தை முதல்ல நிப்பாட்டு அப்படின்னு சொன்னேன். என்ன ஆச்சு, ஏதாவது ஆதாரம் இல்லாமல் நீ பேச மாட்ட, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொன்னேன். அப்படி வந்து யோசிக்கிறாங்க. நான் சொல்கிறேன், எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஏன் இடத்துக்கே வந்து ஏகப்பட்ட வாட்டி வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட தங்கமான மனசுக்கு சொந்தக்காரனை பார்த்து தான் நீ தேடி கண்டுபிடிச்சி உன் பொண்ணை வந்து கொடுக்கலான்னு பார்த்த. நிச்சயதார்த்தம் அப்பயே வந்து நான் பார்த்துருந்தா அவனோட முகத்திரையை வந்து கிழிச்சிருப்பேன், ஆனால் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அச்சச்சோ இப்படியெல்லாம் நடந்திருக்கா, முதல்ல இன்னமும் இந்த கல்யாணம் நாலு நாளாவது இருக்கே, மிச்சம் மீதி நல்ல வேளை அதுக்குள்ளேயாவது எனக்கு வந்து எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்கிறதுக்கு அந்த கடவுள் வந்து சந்தர்ப்பம் வந்து கொடுத்தாரே, நீ எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கன்னு சொன்னேன். இப்பயே வந்து சில பல கணக்கெல்லாம் தீ முடிக்க வேண்டியது இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வேக வேகமாக வராங்க. அந்த மாயாவையும் மகேஷையும் உண்டுல்லன்னு ஆக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வானத்துக்கு பூமி குதிக்கிறாங்க. என்ன ஆச்சுமா, எதுக்காக மாயாவையும் மகேஷையும் வந்து இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்கம்மா அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த ஏன் வாயால் எப்படி நான் சொல்லுவேன், என்னால் சொல்லவே முடியலையே, அப்படிப்பட்ட நல்ல விஷயமா அவங்க பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே புரியலையே, பாராட்டுற மாதிரியும் இருக்குது திட்டுற மாதிரியும் இருக்கே. ஏய் மாயா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்துல இருக்கும்போது என்னையும் மகேஷையும் தப்பாக பேசிட்டாங்கன்னு சொன்னால அது எல்லாமே வந்து உண்மைதான். இந்த விஷயத்த இப்போ தான் வந்து கேட்டுட்டு வர, இதை பார்த்து எனக்கு எப்படி தெரியுமா ஆகிப்போச்சு, இவனுக்கு போய் வந்து ஒன்றை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் யோசிச்சு வச்சேன் பாரு, நான் எப்படி உன் வாழ்க்கையை வந்து சரி செஞ்சு தரப்போகிறேன்னு எனக்கே தெரியலங்கிற மாதிரி சமூகத்தில் இருக்காங்க. மாமா மாட்டிக்கிட்டா மாமா அந்த காலர் பட்டன்காரன் சூப்பர் மாமா. அத்தைக்கு வந்து இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தோம், அத்தையே எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. கூடிய சீக்கிரம் வந்து கார்த்தியை வந்து மாப்பிள்ளையை ஆக்கிட வேண்டியதான், ஆனால் அமைதியாக இருக்கணும் மாமா. அத்தை எந்த மாதிரி மனநிலைமையில இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணணும் அந்த இடத்துல. சரி மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மயில் வாகனமும் ராஜராஜனும் செம்மையாக வந்து யோசிச்சு வச்சுருக்காங்க. அவங்க ஒரு அவங்க ரெண்டு பேரும் நான் அவங்க ரெண்டு பேரும் சும்மா விட மாட்டேன். அக்கா என்னக்கா சொல்கிறேன்னு பேசுகிறதுக்கே ஒன்றும் இல்லை, நான் இங்கே வந்ததுக்கே முக்கியமான காரணம் வேறு எதுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலேருந்து ஒரு நீளமான பொருள் எடுத்துகிட்டு அப்படியே வந்து வேக வேகமாக காரில் வந்து போகிறாங்க. நம்ம கார்த்திலேருந்து எல்லோரும் வந்து தடுக்கிறாங்க, யாரும் வரக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு மாதம் வந்து போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் நீ சாமுண்டீஸ்வரி வீட்டோட மாப்பிள்ளையாக போகிறடா, உனக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் வந்து நடக்க போகுது, அதுக்கப்புறம் என்ன ஒட்டுமொத்த சொத்தும் நம்மளோட தான், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாமுண்டீஸ்வரியோட சொத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம், நம்மளோட சொத்து யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஓகே ஓகே சாமுண்டீஸ்வரி வந்து கை கட்டி நிற்கிற மாதிரி நம்ம வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி நினச்சி பார்ப்போம்னு சொல்லி கனவுலேயே கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. மேடம் நீங்கள் என்ன மேடம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஏதாவதுன்னா நாங்களே வந்து வந்திருக்கலாம்ல. அடச்சி வாயை மூடு, இப்போ தான் அவங்க ரெண்டு பேரை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து திட்டும்போது, ஏற்கனவே எங்ககிட்ட பணம் காசு இல்லை மேடம், அதனால் யாராவது ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்களே மேடம், இப்போ மட்டும் நீங்கள் ஏன் நம்புறீங்க, யாரோ உங்ககிட்ட வந்து தப்பாக எங்கள் ரெண்டு பேரை பற்றி பேசியிருக்காங்க, நாங்கள் ரொம்பவே நல்லவங்கங்கிற மாதிரி அஸ்கி வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க, உங்ககிட்ட போய் நாங்கள் இப்படியெல்லாம் சவுண்டாக பேச முடியுமா, அதனால தான் எங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை நான் வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன் மேடம்னு. நீ யார், எப்பேற்பட்டவ, எல்லாமே வந்து எனக்கு தெரியும், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்னென்னலாம் வந்து நடந்திருக்கு இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன், உன்னால் எப்படி இப்படியெல்லாம் வந்து நடந்துக்க முடியுதுன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து மாஸ் பண்ணுறாங்க.